உன் உடம்புல ஓடுற ரத்தமே நாங்கள் போட்ட சாப்பாடு தான்டா, அந்த மாதிரி எட்டு எட்டா பிரிச்சுக்கோன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, ஆறு ஆறாக பிரிச்சிருக்காரு இலங்கை டீமை. குறிப்பாக நம்ம பத்ரானா வந்துட்டு ரெங்க ரெங்க அடிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. SuryakumarYadav இந்தியா ஸ்ரீலங்கா, அதாவது ஒரு மிகப்பெரிய சீரீஸ் சோனி லீவ்ல வந்துட்டு ஜூலை இருபத்தி ஏழு நடைபெற உள்ளதுங்க. மூணு டி டுவெண்ட்டி அண்ட் மூணு ஓடிஐ சோனி டென் ஃபோர்லையும் நீங்கள் தமிழ் லாங்குவேஜில் பார்க்கலாம். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் போய்கிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டத்தில் ஆரம்ப பேட்ஸ்மேன்கள் டக்கு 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 டக்குன்னு சர்க்காக அண்டு மிடில் நம்ம SuryakumarYadav வந்துட்டு சுளுக்கு எடுத்துட்டாருங்க. சுற்றி சுற்றி வழக்கம் போல் அவர் கை வந்துட்டு ஒரு ரப்பர் மாதிரி தாங்க இருக்கும். ஆல் டைரக்ஷன் சுற்றி த்ரீ சிக்ஸ்டி லெவலில் சிக்ஸர் பொழந்து விட்டார். அண்டு பத்ரானா ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர் பீச்சி அடிச்சார் என்று சொல்லாங்க. பிரித்து மேஞ்சிட்டாப்பில் எந்த பவுலர்ஸ் போட்டாலும் ஆறு ஆறாக பிரித்து அள்ளிட்டார் என்று சொல்லாங்க. அல்டிமேட்டு அதிரி புதிரியான பேட்டிங் என்று தான் சொல்லணும். அதாவது டுவெண்ட்டி ஓவரில் இந்தியா இரநூத்தி முப்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் SuryakumarYadav முப்பத்தி எட்டு பந்தில் சதம் பிளாசி இருக்காருங்க. யார் போட்டாலுமே சிக்ஸர் தான். ஓகேவா? இதில் ஒன் தேர்ட்டி மீட்டர் சிக்ஸர் தூரம் பிளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அந்த கண்ணாடி கிளாஸ்லாம் நொறுங்கிருச்சு என்றே சொல்லலாம். அந்த ஸ்டேடியத்தில் அந்த பில்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பில்டிங் கண்ணாடியே நொறுங்கிருச்சுங்க. அந்த லெவலில் ஒரு மரண காட்டான ஃபார்மில் இருக்காரு நம்ம SuryakumarYadav என்று சொல்லலாம். இந்த இன்னிங்ஸ் தான் அவரோட கிரிக்கெட் கரியரையே மாற்றிருக்கு. அதாவது rohit sharma மனசில் இதயத்தில் ஆழமாக இடம் பிடிச்சிட்டார் என்றே சொல்லலாம். என்ன ப்ரோ என்ன சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்துட்டு Hardik Pandya captain, O D I series வந்துட்டு அண்டு அண்டு இவர் rohit sharma கேப்டன், இந்த மாதிரி தான் தியரி இருந்தது. கௌதம் கம்பீர் வந்துட்டு மெயின் பயிற்சியாளர். ஓகேவா? இந்த தொடரில் வந்துட்டு பும்ராவுக்கும் விராட் கோலிக்கும் ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபார்முலா போன சூழல்ல இந்த மேட்சை பார்த்து rohit sharma மனம் மாறி இருக்காருங்க. அதாவது கௌதம் கம்பீர் கிட்ட என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் இதற்கு முன்பே சொன்னேன், அதாவது கௌதம் கம்பீர் கோச்சா இருக்கிறது ரோஹித் சர்மாவை தவிர மீதி இருக்கிற பிளேயர்களுக்கு பிடிக்கல. அதனால தாங்க இந்த இந்த சீரீஸ் வந்துட்டு rohit sharma ரெஸ்ட்ல இருந்தார், ரெஸ்ட் கேட்டிருந்தாரு. இல்ல இல்ல மற்ற பிளேயர்கள்லாம் கொஞ்சம் இவரை நிக நிராகரிக்கும் போது ஏன் கடைசி கட்டத்தில் ஹர்திக் பாண்டியாவே நிராகரிச்சிருக்காரு, நான் இலங்கை சீரீஸ் வந்துட்டு விளையாட முடியாதுன்னு. இது வந்துட்டு rohit sharma காதுக்கு போக ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாருங்க. ஏன்டா அப்படி என்னடா கௌதம் கம்பீர் உங்க சோத்துல ஏடா மண்ணள்ளி போட்டா, ரெண்டாயிரத்தி பதினொன்று அவர் தொண்ணூத்தி ஏழு ரன் ஃபைனல் அடிக்கலைன்னா நீங்க நக்கிட்டு உட்காந்துருக்கணும்டா. அண்ட் சேம் டைம் ரெண்டாயிரத்தி ஏழுலையும் அவரோட பங்களிப்பு சிறப்பாக இருந்ததுங்க. அதனால தான் ரோ rohit sharma அவர் லைக் பண்ணுவார். விடுங்க தலை, அதாவது மற்றவங்க உங்களை தள்ளி விட்டாலும் நான் தூக்கி விடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நானும் விளையாடலாம், டெஃபினட்டாக வந்துட்டு உங்கள் நம்பிக்கையை வந்துட்டு நான் காப்பாற்றுவேன் என்றும் இந்த சீரீஸ் ஓகே பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில் சூரியகுமார் சூரியகுமார் யாதவோட இந்த இன்னிங்ஸ் பார்த்துட்டு அதாவது முடிவை மாற்றிட்டாரு ஹர்திக் பாண்டியா. கொஞ்சம் மண்டக்கராதியாக தெரிகிற மாதிரி இருக்கு, அவன் பிளேயராக இருக்கட்டும். அண்ட் டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் வந்துட்டு இனிமேல் SuryakumarYadav தான் கேப்டனாக இருப்பார், நீங்கள் அவரை வந்துட்டு பட்டை தீட்டிக்கங்கன்னு கௌதம் காம்பீருக்கு ஒரு நல்ல மெசேஜ் போயிருக்குங்க rohit sharma தரப்புல இருந்து.
கௌதம் கம்பீரும் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு. இந்த நிலையில இனிமே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்துட்டு SuryakumarYadav தான் கேப்டனாக இருப்பார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கிடைச்ச வாய்ப்பை வந்துட்டு மண்டக்கராதித்தனத்தில் ஹர்திக் பாண்டியா விட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனால் அவர் நல்ல பிளேயர், அவர் இல்லைன்னா நம்ம T twenty world cup win பண்ணியிருக்க முடியாது. கௌதம் கம்பீருக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு வாய்க்கா தரப்பு சண்டை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வேணான்ட்டாருன்னு வைங்களேன். rohit sharma நல்லா ஆப்பு வச்சு விட்டாரு, நீ போறான் தான் போய்க்க, அண்டு SuryakumarYadav கேப்டன் பண்ணட்டும்னு. என்னை பொறுத்தவரை SuryakumarYadav ஒரு சரியான கேப்டன். ஏன்னா பயிற்சியாளர் வந்துட்டு தரமாக இருக்காருங்க. ஸ்ரேயஸ் ஐயர் அந்த உப்புக்கு சப்பை வச்சே வின் பண்ணி கொடுக்கும்போது SuryakumarYadav வச்சு சுத்த விட்டுருவார் என்று சொல்லலாம். ஓகே, ரோஹித் சர்மாவும் கரெக்டான முடிவு எடுத்திருக்காருங்க. ஏன்னா rohit sharma ஒரு பிளேயரை நம்பிக்கை வச்சாருன்னா எப்படி அக்சார் பட்டேல் மேலே நம்பிக்கை வச்சாரு, அவர் பிரித்து அள்ளி கொடுத்துட்டார் பார்த்தீங்களா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா. அந்த மாதிரி rohit sharma இவர் மேலே ஒரு என்னங்க சொல்றது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty world cup win பண்ணி கொடுக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகே, இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு இலங்கையை ஈஸியாக பீட் பண்ணிட்டாங்க. நூற்றி முப்பது ரன்ல வந்துட்டு இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு என்னங்க சொல்றது மேலே ஏறி குரலையை திருப்பி விட்டாங்க என்று சொல்லலாம். இந்தியா அபார வெற்றி. இந்த இன்னிங்ஸ் மூலம் சூரியகுமார் யாதவுக்கு ஃபிக்ஸட் அதாவது கேப்டன்சி கிடைச்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.